உணவு பசித்தா சாப்பிடணும், பசித்தா சாப்பிடணும், அளந்து சாப்பிடணும். எனக்கு தெரியலையாப்பா, நான் பாட்டில் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறேன், நீ ஏன் சாப்பிட்ற, நீ செய்த பாவம்டா. முன் ஜென்மத்தில் வேலையை வாங்கிட்டு கூலி தராமல் நீ இல்லை, அதான் உணவுல இந்த நாட்டம் வந்துச்சு உனக்கு. உழைப்பை வாங்கிட்டு கூலி தராமல் ஏமாத்தினி இல்லை, அதான் அதனால தான் உனக்கு உணவுல நான் வெறி வச்சிருக்கிறேன். உணவை கண்டு வெறுக்கவில்லை, உணவை நான் வெறுக்க வேணாம். உணவுல வெறி இருக்கக்கூடாது. பசிக்கு சாப்பிட்றோம், அது ரொம்ப சுவை சுவையாக சாப்பிட விரும்பக்கூடாது. அதுக்கு ஆசான ஆசி வேண்டும். அப்போ உணவின் அடிப்படை வேண்டும். பசித்த பின் உண்ண வேண்டும். எந்த உணவு சாப்பிடுமோ அதை ஆராய்ந்து பார்த்து சாப்பிட வேண்டும். நன்றாக செரித்த பின் சாப்பிட வேண்டும். அதுக்கு ஆசான் இருக்கணும். உணவிலே வெறி கொண்டு இருக்கிறேன், ஏதாவது சுவையான உணவு சாப்பிட விரும்புகிறேன், அது நல்ல வயிறு நிறைய சாப்பிட்றோம். அடுத்தவங்க கண்டு பொறாம போகிற அளவுக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், நல்லா சாப்பிட்றது, இது நான் சோறு உணவு அந்த அளவுக்கு சாப்பிட்றேன். ஏயா இந்த உணவுல இந்த வெறி வைக்கிறேன் எனக்கு, ஏயா அவ்வளோ நாட்டம் இருந்துச்சு கர்மம். உணவு மனித வாழ்க்கைக்கு உணவு தேவை தான். அது மேலே அவ்வளவு உணவு சுவையாக ரொம்ப சுவையாக சாப்பிட நினைக்கிறேன், என்ன கொடுமையோ தெரியலண்ணா. அதுக்கும் அருள் செய்கிற மகனே. உணவில் நாட்டம் போது உயிர் வாழ்வதற்கு உணவு தேவை. 80-90 வயசு வாடானா உணவு அடிப்படை தான். அப்போ அவன் என்ன செய்யணும், அளந்து சாப்பிடணும். எந்த உணவு சாப்பிடுமோ அந்த உணவு பார்த்து சாப்பிடணும். மருந்தன வேண்டாம் யாக்கைக்கு அருந்திது அற்றது போட்டி உண்ணு. போட்டி உண்ணுன்னு பெரிய வார்த்தை. இதனால சாப்பிட்ட உணவு, எந்த உணவு சாப்பிட்டா உடம்பு நல்லது நடக்கும், என்ன அப்படி சாப்பிட வேண்டும். சரி, இன்னென்ன உணவு நெய் அதிகமாக சேர்த்தா ஒரு பிரச்சனை வருது, ஒரு ஆள் சாப்பிடக்கூடாது. சரி, இன்னென்ன உணவு சேர்த்தா நம்ம நல்லது அப்படின்னு உணர்த்தப்பட வேண்டும். அதுக்கு ஆசானிக்கணும். எந்த உணவு சாப்பிடணும்னு தெரியலையா, நான் பாட்டில் பூந்து விளாசிக்கிட்டு இருக்கிறேன். காலையில் புரோட்டா மத்தியானம் சப்பாத்தி பூந்து விளாசுறேன் நான். என் வயிற்று உணவு பழைய உணவு இருக்குன்னு தெரியல, நான் பாட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். இதுவே என்னை அழித்து விடும், என்னை உணவு காப்பாற்றும். ஆனால் என்னிட்ட இருக்க பலகீனங்கள் உனக்காக என்னை உடம்பு உயிர் வாழ்வதற்கு தான் நான் சாப்பிடணும். ஆனால் நான் சாப்பிட்டு நான் நோயாளி ஆகிறேன். என்னை உணவு என்னை இப்போ நோயாளி ஆக்குது. ஏன்னா அது மேலே ஒரு அவ்வளோ வெறி இருக்கு. சுவை சுவையாக விரும்புகிறேன். உணவை என்னை பாவியாகக்கூடாது. உயிர் வாழ்வதற்கு உணவு தேவைதான், யாரும் மறுக்கவில்லை. ஆனால் அளந்து சாப்பிடுறதுக்கு அறிவு எனக்கு இல்லையா, நான் என்னையா பாவம் செஞ்சேன்? சொல்ல சுவையாக இருந்தால் புது வயிறு நிறைய இது வயிறு நான் சோறு அளவுக்கு சாப்பிட்டுட்டு இருக்கேன். நான் அந்த அளவுக்கு முன்னே சாப்பிட்ட உணவு இருக்கா, வயிற்றுல உணவு இருக்கா, பசித்தான்னு தெரியாமல் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கேன் நான். அதுதான் நான் செய்த பாவம். நீ சாப்பிட்டே நோயாளி ஆவண்ணா. நீ பட்டி கிடந்த நோயாளி ஆகிறது அப்புறம் இருக்கட்டும், சாப்பிட்டே சில பேர் நோயாளி ஆகும்.